ஆண்டவரும் இரட்சகருமாய இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான காரியங்களை குறித்து பயப்படுகிறோம். ஆனால் வேதத்தில் நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன்னு கேளுங்க. சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரத்திலே அங்கே நான்காவது வசனம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கிவிட்டார். இங்கே தாவீது சொல்கிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் என்று. அப்போ இந்த வச வசனத்தின் மூலம் நம்ம பார்க்கும்போது தாவீது சொல்லுகிற காரியம் என்ன? அவர் பயப்பட்ட, அதாவது எல்லா பயத்துக்கும் கர்த்தர் நீங்களாக்கி ஒரு விடுதலையை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். இன்றைய இந்த செய்திக்கு தலைப்பு, எல்லா பயத்துக்கும் கர்த்தர் நீங்களாக்கி விட்டார். நாம இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது இங்கே மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, கர்த்தரை தேடுகிற காரியம். இன்னொன்று, கர்த்தர் நம் கர்த்தரை நம்மை தேடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிற காரியம், அதாவது அவர் கேட்கிற காரியம். மூன்றாவது, நாம் தேடும்போது அவர் கேட்கும்போது அதனுடைய பலன்தான் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி நம்மை விடுவிக்கிற காரியம். இப்போ முதல்ல நம்ம பார்க்கும்போது இங்கே நான் கர்த்தரை தேடினேன். அப்போ கர்த்தரை தேடுகிற ஒரு காரியம் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரத்திலே பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். இங்கே நாம் தீமையான காரியங்களை விட்டு விலக வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், சமாதானத்தை தேட வேண்டும். அதாவது கர்த்தர் சமாதானத்தை தருகிற கர்த்தரை தேட வேண்டும். கர்த்தர் சொன்னார், என் சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்று. அப்போ வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும்போது நமக்கு சமாதானம் இருக்காது. வாழ்க்கையில பயமா இருக்கும்போது சமாதானம் இருக்காது. அப்போ நம்ம சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்மிடத்தில் இருக்கிற தீமையான காரியத்தை நாம் விட்டு விட வேண்டும்.
அப்ப தீமையான காரியத்தை விட்டு நாம் நன்மையானதை, அதாவது கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக கர்த்தருக்கு விரும்புகிற காரியத்தை நாம் செய்து கர்த்தரை தேடும்போது அங்கே கர்த்தர் நமக்கு சமானத்தை தருகிறார். அதே வேளையிலே அங்கே அவர் அதற்கான பலனையும் தருகிறார். இன்னுமாய் இந்த சங்கீதம் முப்பத்தி நாலுல பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த காட்டுக்கு ராஜா சிங்கம், ஆனால் அதனுடைய குட்டிக்கு கூட இங்கே நம்ம பார்க்கிறோம் பட்டினியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று. ஆனால் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அப்ப அவருக்கு பிள்ளைகளாக இருக்கிற நாம் அவரை தேடும் போது, அவரை நோக்கி பார்க்கும்போது, அவரை கூப்பிடும்போது நமக்கு ஒரு நன்மையும் குறைபடுகிறது இல்லை. ஏன்னா கர்த்தரை யார் தேடுகிறார்களோ, யார் அவரை கூப்பிடுகிறார்களோ, யார் அவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அவர் நன்மை குறைபடாமல் காக்கிற தேவனாகவே இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம கர்த்தருக்கு பிரியமானதை செய்து கர்த்தரை பிரியப்படுத்தி நம்ம கர்த்தரிடத்துல நம்ம விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் போது, கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நிச்சயமாக நம்ம நோக்கி கூப்பிடுறதுக்கான அந்த பதிலை அவர் தருகிறவராகத்தான் இருக்கிறார். இங்கே அந்த வசனத்திலே இரண்டாவது காரியம் என்னவென்றால், முதல்ல நான் கர்த்தரை தேடினேன், இரண்டாவது பாருங்க அவர் எனக்கு செவி கொடுத்தார். அப்ப இதுல ரெண்டாவது என்ன காரியம்? நம்ம தேடுறோம், கர்த்தர் அதற்கு செவி கொடுக்கிறார். அதற்கு ஆதாரமாக பார்த்தீங்கன்னா இதே சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். அப்ப இந்த வசனத்துல பார்க்கிறோம், இங்கே இந்த சங்கீதக்காரர் தன்னை தாழ்த்துகிறார். நான் ஒரு ஏழை, கர்த்தருக்கு முன்பாக நான் ஒன்றுமே இல்லை, தன்னை தாழ்த்தி பேசுகிறார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவித்தார். அப்ப ஆண்டவர் எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி நம்மை விடுவிக்கிற தேவனாகவே இருக்கிறார். அப்போ நம்ம அவரை கூப்பிடும் போது, அவரை தேடும் போது கர்த்தர் என்ன செய்கிறாராம்? செவி கொடுத்து கேட்கிறார். நாம என்ன சொல்லுறோம், என்ன கேட்கிறோம், நம்முடைய தேவை என்ன என்பதை கர்த்தரிடத்துல சொல்றோம் என்பதை கர்த்தர் செவி கொடுத்து கேட்டு பாருங்க, நம்ம அந்த கேட்கிறவர்களுக்கு இருக்கிற எல்லா இடுக்கண்களையும், எல்லா பிரச்சனைகளையும், எல்லா பயத்தையும் அவர் மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நாலிலே அந்த பதினைந்து பதினாறு வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க.
கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ பேரை பூமியில் இராமல் அற்றுப்போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. இங்கே பதினாறாம் வசனத்துல பார்க்கிறோம், தீமை செய்கிறவர்கள், அதாவது கர்த்தருக்கு விரோதமானவர்கள், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு விரோதமாக அவருடைய முகம் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே வேளையிலே பதினைந்தாம் வசனத்திலே பார்க்கும்போது கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் அவர் செவி வைத்து கேட்டு நன்மை செய்கிறார், பதில் தருகிறார். அவர் என்ன செய்கிறார் என்றால் நீதிமான்கள் மேல கண்ணோக்கமாய் இருக்கிறார். பாருங்க, கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை கர்த்தர் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய பிள்ளைங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்க, நம்ம நோக்கி கூப்பிடுறாங்களே, இவங்க வாழ்க்கையில என்ன காரியம் இருக்கிறது, என்ன பிரச்சனை இருக்கிறது, இவங்க சூழ்நிலை என்ன, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அப்ப பார்த்து கொண்டிருக்கிற தேவன் நாம் அவரை கூப்பிடும் போது அவர் நிச்சயமாக நம்முடைய கூப்பிடுதலை அவர் கேட்கிறவராகவே இருக்கிறார். அதை கேட்டு நமக்கு பதில் தருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம கர்த்தரை தேடணும். நம்ம தேடணும்னா நாம என்ன செய்யணும்? தீமையை விட்டு விலகி, அதாவது நாம ரட்சிக்கப்பட்டவர்களாக, கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்களாக, நீதிமான்களாக வாழ வேண்டும். அதே வேளையில கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நம்ம மேல அவருடைய கண்கள் இருக்கும். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நம்முடைய அந்த வேண்டுதல்களுக்கு அவர் செவி கொடுத்து கேட்கிறவராக இருக்கிறார் என்று இந்த வசனத்தின் மூலம் பார்க்க முடியும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தரை தேடுவோம். கர்த்தர் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய அந்த தேடுதலை, அந்த விண்ணப்பத்தை, அந்த கூப்பிடுதலை, அந்த கூக்குரலை அவர் செவி கொடுத்து கேட்கிறார். அவர் செவி கொடுத்து கேட்கிறது மட்டுமல்ல, மூன்றாவது என்ன காரியம்? அவர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். இந்த சங்கீதம் முப்பத்தி நாலுல அங்கே ஐந்தாவது வசனம் பாருங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகம் வெட்கப்பட்டு போகவில்லை. அதாவது நீதிமான்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் கேட்டு அவர்களை பிரகாசிக்க செய்கிறார். அது மட்டுமல்ல, அவர்கள் முகங்களை அவர் வெட்கப்பட்டு போக விடுறதில்லை. அவங்க எந்தெந்த காரியங்களுக்காக பயப்பட்டு இருந்தாங்களோ அந்தந்த காரியத்திலே கர்த்தர் அவர்களை வெட்கப்பட்டு போகாதபடி அவர்களை காக்கிறார். அவருடைய பிள்ளைகளை அவர் காக்கிறார். அவரை கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு அவர் அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார். இனிமே அதே சங்கீதம் முப்பத்தி நாலுல பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். கர்த்தர் எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன உபத்திரம் இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் நீதிமான்கள் கூப்பிடும்போது அவர் கேட்டு அந்த உபத்திரத்துக்கு நீங்களாக்கி விடுகிறதை பார்க்கிறோம். இன்னுமாய் பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது பாருங்க, நீதிமானு நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு அநேக துன்பங்கள் வரும், வரலாம். ஆனால் ஆண்டவர் பாருங்க இந்த வசனத்துல, கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பானவர்களே, நீங்க உங்க வாழ்க்கையை குறித்த பயம் உங்கள்கிட்ட இருக்கலாம். உங்க வாழ்க்கையின் எதிர்காலம் என்ன ஆகும் என்று நீங்கள் பயப்பட்டு கொண்டு இருக்கலாம். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்ன என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், பயப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்க குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கிறதே, எதிர்காலம் என்ன ஆகும் என்று பயப்பட்டு கொண்டிருக்கலாம். அல்லது சில காரியங்களை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கலாம். அல்லது சில பிரச்சனைகளை குறித்து, அல்லது சில மனிதர்களை வைத்து நாம பயப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் புரிந்து கொள்வோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நாம் அவரை தேடும்போது, நாம் அவரை கூப்பிடும்போது அவர் நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிறார். நம்ம கூப்பிடுதலை கேட்டு நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் பதில் தருகிறார். நம்மை எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை தேடுவோம். அவர் எல்லா பயத்துக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் நம்மை நீக்கி நம்மை விடுவித்து ஒரு சமாதானத்தோடு, ஒரு சந்தோஷத்தோடு, ஒரு ஆசீர்வாதத்தோடு அவர் வாழ வைப்பார். கர்த்தரே நமக்கு துணையாயிருப்பார். கர்த்தரே நமக்கு காவலாயிருப்பார். கர்த்தரே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே இயேசுவை தேடுவோம், இயேசுவிடத்தில் செபிப்போம், இயேசுவுக்குள் வாழுவோம், நன்மையை சுதந்தரிப்போம், பயத்தை மாற்றுவோம். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் நம்மை தேற்றுவாராக. ஆமென். God bless you.